நாங்கள் ஊருக்கு வந்த முதல் நாள் தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா 2 நாள் காக்காட்டம் பூ பறிக்காமல் விட்டாங்க மாமா வீட்டில். சரின்னு பூவெல்லாம் பறித்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வீட்டை சுற்றியும் பப்பாளி செடி தான் இருக்கும் பாருங்கள். எல்லா வித பப்பாளியும் இருக்கும். நீட்டு பப்பாளி, குண்டு பப்பாளி, சீன பப்பாளின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியே சைடில் வருமா. இது பார்த்தீங்களா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். சாயங்காலம் ஸ்நாக்ஸு சாப்பிட பட்டாணி சுண்டலும் சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு குருமாவும். அது வந்துருச்சு. அதையும் இறக்கி வச்சுட்டு அடுப்பு மேலே தண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பறிச்ச பூவெல்லாம் கட்ட ஆரம்பிச்சா ஒரு 2.5 3 முழம் கிட்ட போல் வந்துச்சு பாருங்க. அப்புறம் மொட்டு ஒரு துண்டு போல் வந்துச்சு. சாயங்காலமாக தலை வாரி வச்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா எங்கள் மாமா மீன் வாங்கிட்டு வந்தாங்களா, அதை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் வேறு. இது எந்த வகை மீன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஷேப்பை பார்த்தா காரப்பொடிக்கு அக்கா மாதிரி இருக்குது பாருங்க. மீன் வெட்டுறது நாங்கள் பார்க்குறோமா இல்லையா, ஆனால் இவர் ரொம்ப நேரமாக காவல் காத்துன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் அடை தட்டலாம் சொன்னாங்களா, சரி முருங்கைக்கீரை பறிக்கலான்னு மேலே போனால் மரம் ஃபுல்லாக அவ்வளோ பூ பாருங்கள். முருங்கைப்பூ ஃபுல்லாக வச்சிருக்கு, சரியான பிஞ்சியும் கூட. இங்கே பாருங்கள், கீரை பறிக்க இடமே இல்லை, அவ்வளோ பூ. அதனால் பிளான் சேஞ்ச் ஆகிட்டு இனி பூ வச்சு என்ன சமைக்கலான்னு கலந்து யோசிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.